வணக்கம் Puthiya Samayal நேயர்களே, இன்றைக்கி என்ன வீடியோனா தேன் எடுக்க போகிறோம். கையெல்லாம் சுத்தமாக கழுவின்னு தேன் எடுக்க போகிறோம்.
கழுவினு இப்போ வந்து தேன் எடுக்க போகிறோம். போகலாம். தேன் இருக்கிற இடம் வந்து இதுதான். இப்போ வந்து அதை நம்ம அழிக்க போகிறோம்.
Stop it.
என்ன மாஸ்டர், தேன் எடுத்துட்டிங்களா?
ஆ,
நெய் இருக்கா?
நெய் இருக்குது, நிறைய இருக்குது நெய்.
ம் என்ன மாஸ்டர், நெய் இருக்கா?
ஆ பாருங்கள், நெய் நல்லா இருக்கு.
பரவாயில்லையே, ரொம்ப டிக்னஸாக இருக்குது.
ம்,
விவசாய நிலத்துலேயே இவ்வளோ நெய் இருக்குன்னா
விவசாயம் நல்ல நெய் தான் இது. பூச்சி வேறு தொல்லை பண்ணுது,
நல்லா புழிஞ்சிருங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. நல்லா புழிஞ்சிருங்க.
கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம்.
பா, என்னப்பா நெய் இருக்குது மாஸ்டர்?
ம் ஆ வரும், இன்னும் இருக்குது ஒரு லிட்டரு.
ஒரு லிட்டர் வருமா? பூரா எடுத்தால் ஒரு லிட்டர் வரும். ஒரு லிட்டர் பாட்டில் அது.
ஆமாம். ஆ
இப்போ ஒரு கால் லிட்டர் கிடச்சிருக்குமா?
ம், கால் லிட்டருக்கு மேலே கிடச்சிருக்கு.
பா, என்ன நெய், என்ன நெய்!
அருமையான நெய். சரி, நாக்கு ஊறுது.
திருமாலை சாப்பிட்டுனே இருக்கிறானே.
ம், அவ்வளோ இனி நெய்யோட மகிமை.
பா, என்னப்பா இருக்குது நெய்?
ம் நிறைய நிறைய.
அருமையா.
நிறைய இருக்குது,
ம்
ஆ,
அடுக்கடுக்காக இருக்குது.
நிலத்துல கட்டடத்தில் இருக்குது.
விவசாய நிலத்தில் வரப்பில் இருக்கிறதே இவ்வளோ இருக்குதுன்னா.
இதெல்லாம் அதுங்க கீழே போய் பசங்க கொடுத்தா நல்ல சுத்தமான நெய்.
சுத்தமான நெய்.
கலப்பு.
ம்.
மேலே தூக்கி போஞ்சு போகணும்.
அடடடடா. அடடடடடா, என்ன நெய், என்ன நெய்!
இது விடு இது விடு.
அரை லிட்டர் கடிச்சிருக்குமா மாஸ்டர்?
ஆ, ஒரு லிட்டர் பாட்டில் பாதி நிற்கிது.
வேஸ்ட்டாக போகுது. கீழெல்லாம் ஊற்றுறாரு எப்படி?
மாஸ்டர்.
ம்
சுத்தமான கலப்படமில்லாத தேன் நெய்.
ரொம்ப நெய்.
ஆமாம்,
ம் ம் அதில் இல்லை, அதுக்குன்னே செப்பரேட்டாக இருக்காது. கீழே மேலே மேலே தூக்கி பிடிக்கணும். அப்போ தான் கீழே போகாமல் க்ளீனாக பாட்டிலுக்கு வரும். கையை வந்து அந்த பாட்டிலுக்கு நல்லா துடைக்கணும். கீழே எல்லாம் போக போகுது.
ம். அடடடடடடா, அருமை அருமை அருமை.
ஒரு லிட்டர்.
மாஸ்டர், முக்கால் லிட்டர் வந்துக்குமா?
ஆ, முக்கால் லிட்டரு இருக்குது.
கொடுப்பா.
சுத்தமான நெய்ப்பா. கோடி ரூபாய் கொடுத்தா கூட இந்த மாதிரி நெய் கிடைக்காது. உங்கள் கண்ணு முன்னே தான் அழிச்சு அப்படியே புழிஞ்சு சுத்தமான நெய் பாருங்கள். அரை லிட்ரு இருக்கும் நெய், முக்கால் லிட்ரு வருது, முக்கால் பாட்டில் இருக்குது.
முக்கால் லிட்டர் இருக்கும், முக்கால் பாட்டில் இருக்குது.
இந்த மாதிரி நெய் எங் கண் எதிர்க்கவே யாருமே வாங்கி தர மாட்டாங்க. இது பொய் ஒன்றும் இல்லை.
போதும் போதும் போதும்.
எப்படி இருக்குது திருமலா?
சூப்பராக இருக்குது.
அருமையாக டேஸ்ட்டு, நல்ல டேஸ்ட்,
மல்லேசா எப்படி இருக்க?
ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருக்குது.
மாஸ்டர் எப்படி?
அருமையான டேஸ்ட்டு. நம்ம அப்படியே இப்போ எடுத்து நெய்
ஷேர் பண்ணுங்க
ஆ.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல்
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை
மறக்காமல் பெல் பட்டனை
பெல் பட்டனை அமுத்துங்க.
அமுத்துங்க.
ப்ரெஸ் பண்ணுங்கள்.